ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியதை பார்த்தோம். இப்போது திருநாவுக்கரசு பெருமான் அருளிய thirumurai பார்க்க போகிறோம். அவர் திருநாவுக்கரசரை வரலாறு பார்த்தோம் போன பதிவில். இப்போது திருவதிகை வீராட்டனம் முதல் பதிகம் அவரோடது. நம்ம அதை பற்றி நல்லா டீட்டெயிலாக நம்ம போன பதிவில் பார்த்துட்டோம். வயிறு வலிக்காக திலகவதி அம்மையார் சிவபெருமானிடம் வேண்ட அவர் வந்து அவருக்கு சூளை நோயை கொடுத்து, அது வரைக்கும் அவரோட பேர் வேறவா இருந்தது. சிவபெருமானே நாவுக்கரையரே என்று பெயர் வைத்தவர் தான் திருநாவுக்கரசர். அற்புதமான ஒரு பதிகம். திருச்சிற்றம்பலம். இறைவன் அதிகை வீரட்டேஸ்வரர், இறைவி திரிபுர சுந்தரி. தல விருட்சம் வந்து சரக்கொன்றை. நம்ம இந்த வந்து அதோட ரூட்டெல்லாம் கூட நம்ம இதில் சொல்லியிருந்தோம். இப்போ பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விளக்கிலேர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குபவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகப்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடிலில் வீராட்டன துறை அம்மானே. திருவதிகையில் உள்ள கெடிலை ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள திருவீராட்டானத்தில் எழுந்திருக்கும் பெருமானே, அடியேனுக்கு கூற்றுவன் போல வந்துள்ள இந்நோயினை விலக்காமல் உள்ளீரே. நான் செய்த கொடுமைகள் பல உண்டு. அவற்றின் பயனை முன்னம் யான் அறியவில்லை. இப்போது நீ என்னை நின் திருவடிக்கு அடிமையாக ஏற்றுக்கொண்டாய். இனி இரவும் பகலும் நின்னை பிரியாமல் நின் மலரடியே வணங்குவேன். புறத்தே கண்ணிற்கு தோன்றாமல் வயிற்றின் உள்ளிடத்து குடலோடு பின்னி பிணைந்து கொண்டு யாதொரு செயலும் செய்ய ஒட்டாமல் என்னை முடக்கி கிடக்கிறாள். இந்நோயின் வலியை ஆற்ற மாட்டாமல் வருந்துகிறேன். இவ்வருத்தத்தை நீக்கி எளியேனை ஆண்டருள் செய்வாய். துன்பப்பட்டு தவிப்போன் முதலில் தன் துயரை வெளிப்படுத்தி மாற்றம் வேண்டுவது போல மருள் நீக்கியார் இந்த பிணியை போக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் முறையா முறையிடுகிறார். அதுக்கு இன்னொன்னு சொல்றாரு. என் இனிய தமக்கையை விடுத்து புறம் போனேனே, தீயன பற்றினேனே, அதனால் அல்லலுற்றேனே, ஆற்றா தன்மையாயினேனே, முன்போல இரே நான் பட்டது போதும். இனி என்னை பிரியாது இரவானாலும் பகலானாலும் உம்மிடமே இருப்பேன், நும் திருவடியை வணங்குவேன் என்கிறார் மருள் நீக்கியார். இரவும் பகலும் வணங்குபவன் எப்போதும் எல் என்பதால் முழு நேரமும் வணங்குவாரா என்பது பெறப்பட்டது. சிவபெருமானுக்கும் மருள் நீக்கியாருக்கும் இடைவெளி ரொம்ப அதிகம் இருந்த காரணத்தால் விளக்கிலேர் என்று பொருள் படிக்க எழுத ஆரம்பித்தாங்க. அதே போல ஒருமையில கொடுமை தீமை அடியவனை ஏற்றுக்கொண்டீர் என்றதால் ஏற்றாய் என்று சொல்கிறார். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாதொரு போதும் இருந்தறியேன், வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன், வயிற்றோடு துடக்கி மிடக்கிட நஞ்சாக வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்தும் கறந்தும் இடர் அஞ்சேலும் எண்ணீர் அது கையில வீரா வீராட்டான துறை அம்மானே. திருவதிகையில் உள்ள கெடிலை நதிக்கரையில் வடகரை வீராட்டானத்தில் எழுந்திருக்கும் பெருமானே, அடியேனுக்கு நெஞ்சத்தை உமக்கு இடமாக வைத்தேன், ஒருபோதும் உம்மை நனையாமல் இருந்தறியேன். இச்சூள நோய் போன்ற கொடிய நோயினை இடரை அனுபவித்தறியேன். அடியேனின் வயிற்றில் உள்ளிடத்து குடலோடு உட்சோர்ந்து யாதொரு செயலும் செய்யாமல் முடக்கி கிடக்கும்படி நஞ்சாக வந்து அடியேனை வருத்துகிறது. இக்கொடிய சூளை நோயை என்னை பற்றாமலும் துரத்தாமலும் மறைத்தருள்வது நும் செயலே. அஞ்சேல் என அபயம் அளித்துள்ளீர், என் செய்வேன் என்று மனமுருக வேண்டுகிறார். பனித்தாரான பாவங்கள் பாற்றவல்லீர், படுவெண்டலையிற் பலி கொண்டுழவீர், துணிந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றார் சுடுகின்றது சூளை தவிர்த்தருள்வீர். பின பிணிந்தார் பொறி கொண்டு மொய் பூச வல்லல் மெய்ப்பூச வல்லீர், பெற்றம் ஏற்ற கந்தீர் சுற்றும் வெண்டலை கொண்டு அணிந்தீர் அடிக்கேல் அது கை கெடில வீராட்டான துறை அம்மானே. திருவதிகையில் உள்ள கெடிலையாற்றின் வடகரையில் அமைந்துள்ள திருவானாட் திருவீட்டானத்தில் வீற்றிருக்கும் எம் எம்பிரானே, பிணி பற்றி இறந்தோரின் உடல் எரிக்கும் சாம்பலை திருமேனியில் பூசும் பெருமானே, தேவிரை பணிந்து போற்றும் அடியார்களின் பாவங்களை போக்கும் வல்லவை கொண்டவரே, இறந்தாரின் வெண்டலையை கையில் கொண்டு பிச்சை ஏற்று திரிவீரே, நும் வலிமை கண்டு என்னை ஆளுவீர் என்றேழும் பெருவிருப்பால் உமக்கு ஆட்பட்டேன். இடபதை விருப்பம் ஏற்று பண்பீர், சூளை நோய் என்னை சுடுகின்றது, அதை தடுத்தருள்வீர் பெருமானே. பணிந்தோர் பாவங்களை நீற்று மாற்று செயல் கண்டு உம்மை தஞ்சமென அடைந்தேன். சூளை நோய் சுட்டெரிக்கின்றது, அதை தடுத்தருள்வீராக. முன்னும் அடியேன் அறியாமையினால் முனிதன்னை நலிந்து முடக்கிட பின்னே அடியேன் உமக்காலும் பட்டேன். சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தங்கடன் ஆவதுதானே. அண்ணன் அடையார் அதி கை கெடில் வீராட்டானா துறை அம்மானே. திருவதிகையில் கெடிலையாற்றின் வடகரையில் அமைந்துள்ள திரு வீராட்டானத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே, அடியேன் முன்னர் புறம் சமயம் போந்து அறியாமையால் இருந்தேன். அதன் பொருட்டு கொடிய சூளை நோய் என்னை முனிந்து தந்து அதனால் எளியேனை முடக்கியிட நலிமாறு செய்தர். இன்றோ நாம் உமக்கு ஆட்பட்டு அடிமையாயினேன். சூளையோ மிக சுடுகின்றது. தன்னை அடைந்தாரின் வினையை தீர்ப்பதன்றோ தலைவரான தலையாய கடன். என் பிணியை தவிர்த்தருள்வே நான் அடியவன்.
குற்றம் செய்யினும் குணம் என கருதாது தன்மையால் தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதும் அச்செயலே அவர்களின் தலையாய கடன் என்று கூறுகின்றனர். காத்தால் பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீத்தாய கயம்புகு நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலார் அதிகை கெடிலில் வீராட்டான துறை அம்மானே. நீர்வளம் நிறைந்த thiruvadhigai கெடிலையாற்றின் வடகரையில் உள்ள தீரு திரு வீராட்டான துறையில் எழுந்தருளுள்ள பெருமானே, நீர்நிலையை காத்து ஆள்வோரின் காவலை பொருட்படுத்தாமல் அதன் கரையில் நின்றவரிடம் இந்நீர்நிலையின் நீரின் ஆழம் என்ன என அறிய வினவிய என்னையே நோக்கி நீயே இறங்கி காண் என அவர் கூறி அந்நீர்நிலையில் என்னை தள்ளிவிடவும் நீச்சல் அறியாத நான் யான் நிலை கொள்ளும் வழி ஒரு வழித்துணையை அறிந்திலேன். நீரில் விழுவதற்கு முன்னால் அறிவுறுத்திய நன்மொழியை போன்ற ஒரு சொல்லை இன்று வரை நான் கேட்டறியேன். வயிற்றினை இட முடக்கி இடைக்கிடும் இக்கொடிய நோயை போக்குவாயாக. நீர்நிலையை மாசுபடாது காத்தல், மறுநீக்கியார் தமக்கையாரை பாதுகாத்தல், கரை நின்றோர் நீர் நிலையில் தள்ளிவிடல், தன் தமக்கையான திலகவதியாரின் அருட்சொல்லை இகழ்ந்து புறம் போய் சமணத்தில் கலத்தல். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோசையோடு பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உண்ணாமல் என்னாவில் மறந்தறியேன், உழந்தார் தலையிற் பலி கொண்டு உழல்வாய், உடல் உள் உடலுள்ளூர் சூளை தவிர்த்தருள்வாய், அலைந்தேன் அடியேன் அதி கை கெடல் வீராட்டன துறை அம்மானே. நீரும் மலரும் தூப தீப புகையும் இன்னமும் பிறவும் கொண்டு நின்னை வழிபடுவதை மறந்தறியேன். நலத்திலும் தீதிலும் உன்னை மறவேன், உன் திருப்பெயரை என் நாவில் பல்கால் கூறி மகிழ்ந்திட மறந்தறியேன். இறந்தாரின் தலையை கையில் ஏந்தி பிச்சை ஏற்றி திரிபவனே, அடியவன் உடலில் உள்ள மிக வருத்தும் சூளை நோயை போக்குவாயாக. உயர்ந்தேன் மனை வாழ்க்கை ஒன் பொருளும் ஒருவர் தலைக்காவல் இல்லாமையினாலும் வயந்தே உமக்காட் செய்து ஆளுற்றேன். வலிகின்றது வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளில் பயந்தேன். வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்து ஈர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதி கைக்கெடில் வீராட்டன துறை அம்மானே. திருவதிகையில் உள்ள கெடிலை நதிக்கரை வடக்கரை வீராட்டானத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே, இவ்வுலகில் எனக்கு வழி நின்று உணர்த்துபவர் உம்மை அல்லாது வேறே ஒருவரும் இல்லாத காரணத்தால் மனை வாழ்க்கையும் அதற்கு தேவையான பொருளும் உயர்ந்தது என்ற பொய்மையை உணர்ந்து அதனின்று நீங்கியே வாழ்ந்தேன். உனக்கு ஆட்செய்து வாழ்தலை மேற்கொண்டேன். இதுவே அழியாத சிறப்புடையது என்று உணர்ந்தேன். உன்னை உற்ற என்னை சூளை நோய் துன்புறுத்துகிறது என அடிவயிற்றின் குடலை பறித்து புரட்டி அறுத்து இழுத்திடால் அஞ்சி அயர்ந்தேன். கல்லையும் காரிகையும் புல்லையும் பொன்னையும் தூசினையும் காசினையும் ஒன்றாக பாவிக்கும் பெற்றியர் தம் நம் நாவுக்கரையார். இதனை இவர் வாழ்க்கையில் தெள்ளி கண்டு திறன்பட நாம் உணரலாம். அதன் தோற்றுவாயாக இத்தொடர் அமைந்திருக்கிறது.
வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சமனம் ஒன்றும் இல்லாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாருமில்லை சங்கவெண் குழை காதுடை எம்பெருமான் கலித்தே என் வாழ் வயிற்றின் நகப்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்தின்ன அலுத்தேன் அடியேன் அது கைக்கிழல் வீராட்டான துறை அம்மானே. திருவதிகையில் உள்ள கெடிலை நதிக்கரை வடக்கரையில் வீராட்டானத்தில் எழுந்திருக்கும் பெருமானே, அடியேன் பொய்யும் சூதும் கொண்ட மனதின் காரணத்தாலும் நன்மை தேர்ந்து அறியும் தன்மை இல்லாததாலும் மன வாழ்க்கையை வாழும் நெறியினை உலகத்தார் பெரும் பேராய் கருதினர். இது நற்பேறு அன்று என்பதை இன்று உணர்ந்தேன் ஓர்ந்தேன். வெண்குழையை திருசெவியில் கொண்ட எம்பெருமானே, என் வயிற்றிலுள்ள சூளை நோய் ஆரவரித்து கலக்கி மயக்கிட முயல்கிறது. இக்கொடிய பிணியினை போக்கி அருள்வாயாக. பொன் போல மிளிர்வதொரு மேனியினர் புரிப்புன் சடையீர் மெலியும் புரை பிறையர் துன்பகே வலைப்பிணி என்றறிவற்றை நணுகாமல் துறந்தும் கறந்தும் இடர் என் பொலிகள் உண்மையினை தெளியார் அடியார் படுவது வேயாகில் அன்பே அமையும் அது கைக்கெடில் வீராட்டான துறை வாழும் எம்பெருமானே. திருவைகையில் உள்ள பதிகையில் உள்ள கெடிலை நதிக்கரையின் வடக்கரையில் திருவீராட்டானத்தில் அமர்ந்தருளிருக்கும் பெருமானே, பொன் போல ஒளிரும் திருமேனியினர் சடைமுடியில் பிளந்த பிறை சந்தனை உடையவர் என்னை துன்பமும் கவலையும் பிணியும் பற்றாதவாறு பாதுகாப்பினை தராது ஒழிந்தீரே. அப்பிணியை துரத்தாமலும் மறையவும் அருள் பாலித்தீர். இதனால் என் போன்றோர் இனி உமக்கு நன்கு உணர்ந்து தெரிய மாட்டார். அடியார் படுவது இதியாகில் அன்பு அமையுமோ? பொன் போல மிளிர்வது மேனியோர் புரியும் புன்சடையீர் மெலியும் பிறையீர் என்று விதர்ப்பு ஏற்றுக்கொள்ளின். அடியவனின் வயிறு கொடிய சூளை நோயால் சுட்டு உருமாறி கரித்திருக்க இதனை தாங்கள் நீக்காததோடு நும் உடம்பை பொன் போல பெற்றிருக்கிறீரே. தவறு செய்த திங்களை சடையினையை வைத்து அருள்பாலித்தீரே. இன்று யானோ தவறு செய்து பல்கால் கழற்றியுள்ளவா உள்ளீர் என்பது படு என்பது படவே என்க. போர்த்தாயாங்குரானையின் ஈரிரு தோல் புரண்டாங் புறக்காராங்கு நடமாட வல்லாய் ஆர்த்தான் அரக்கன்றினை மால்வரைக்கும் கீழ் அடர்த்திட்டருள் செய்த அது கருத்தாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விளக்கிடாய் ஆர்த்தார் புனல் சூழ் அது கீழ்கெழலில் வீராட்டன துறை அம்மானே. ஒலித்தும் நிறையும் நீர் சூழ்ந்த திருவதிகை கெடிலையாற்றின் வடக்கரையில் உள்ள திரு வீராட்டானத்தில் எழுந்திருக்கும் பெருமானே, யானையின் தோலை உரித்து போர்த்தும் விளங்கும் தலைவனே, சுடுகாட்டினை ஆடரங்கமாக கொண்டு ஆடல் புரியும் பெருமானே, வீரமுழக்கத்தோடு கைலை மலையை தூக்க முயன்ற அரக்கனான ராவணனை அம்மலையின் கீழே கிடத்து நசுக்குற செய்து நசுக்குண்ட அவனும் சமாதானத்தில் சாமகீதம் இசைக்க கேட்டு நல்லருள் செய்ததை கருத மாட்டாயா? வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுவதுமான என் வேதனையை விளக்கிடாய். பண்டு அரக்கனுக்கு அருள் பாலித்த போல அடியவனுக்கு அருள் பாலித்தருள் மனையின் கீழ் நசுக்குண்ட ராவணன் சாமகீதம் பாட அவனை ஏற்று மன்னித்து விடுதலை தந்த சூழ நோய் பற்றி என்னை காத்திடுக என்று வேண்டுகிறார். திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.